என்ன கொடுமை சாரு, சுத்தி சுத்தி எடு சொன்னதுக்கு இவ்வளவு எடுக்கிறதா? நண்பர்களே, நான் கவர்மெண்ட்டில் வந்து நம்ம இங்கே பணம் கட்டிட்டு 2000 எவ்வளோ கட்டியிருக்கிறோம்? 2000 தான் கட்டிட்டு இந்த வழியெல்லாம் நம்ம போகிறோம். இங்கேருந்து ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி கொழுக்குமலை, இது வந்து கேரளா சார்ந்தது. கொழுக்குமலை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சார்ந்தது. அதனால் இங்கேருந்து நேராக ஜீப்பு மூலயமா ஜீப்புக்கு நாங்கள் பணம் கட்டி இங்கேருந்து போகிறோம். 1 ஹவர் ட்ராவலிங்கில் போய் சேரணும். ஓ, ஆஃப் ரோடா? ஆ, ஆஃப் ரோடு வழியாக தான் போகிறோம். நீங்கள் தப்பிச்சிருக்க எப்படி இருக்கு? நண்பர்களே, அதே ஜீப்பில் அப்படின்னு போயிட்டு இருக்கோம். என்ன ஜீப்பில் வந்து நான் மட்டும் தான் ஆடிட்டு வரேன், இவங்க எல்லாம் ஆடாமல் வராங்க. ஒரு தப்பிச்சு பின்னாடி போயிட்டாரு.
அந்த பச்சை ரூஃபு.
எது?
பச்சை ரூப் இருக்கு.
நம்ம நம்ம தான் ரொம்ப ரூமு.
அங்கதான் சேஃப்டி. அங்கே நேரம், அதுக்கு நேரம் பாருங்க ரமேஷ்.
எங்கே பச்சை?
மறைஞ்சிருச்சு.
மறந்துச்சு.
ஆ ரைட், பச்சை கண்டுபிடிச்சிட்டேன். நண்பர்களே, நாங்கள் தங்குற ரூம் வந்து இங்கேருந்து ஒரு அண்ணன் ஜீப்பு ஓட்டுநர் சொன்னார். இது எனக்கும் சரியாக தெரியல, நீங்களாவது பார்த்துங்க அப்படியே.
அவங்க
என்ன?
வண்டி
ஏன்?
பார்க்கிங்கில் வண்டியை கொண்டு வரணும்.
நான் டீ சாப்பிட மாட்டேன், காசு கொடுத்தா வாங்க. யாரோ வருகிறோம்.
அப்படின்னு வர இருக்கலாம்.
ஒரு
டீத்தூள் வாங்குறீங்களா?
டீ ஃபேக்ட்ரிக்கு போகிற வழியில் ஃபேக்ட்ரி தானே,
ஃபேக்ட்ரி அவுட்லெட். ஃபேக்ட்ரி, அது ஃபேக்ட்ரி, இது அவுட்லெட்.
ஃபேக்ட்ரிக்கு வந்துருக்குறோம். உள்ளே வரீங்களா? உள்ளே வரீங்களா?
ஆங்களா?
எதுக்கு போனால் தெரியும்.
ஓ.
இது SRD, SFD.
ம்.
ഇതൊരു ரகம், ഇതൊരു ரகம். இது க்ரீன் டீ, க்ரீன் டீ கொஞ்சம் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி மாதிரி.
ம்.
லீஃப் டீ, இது கொஞ்சம் கூட இது நம்ம இது டிக்கேஷன் கொஞ்சம் இது இல்லாமல் வரும், ஈஸியாக எடுத்துடலாம்.
ஆ ஆ.
இதெல்லாம் போட்டால் கொஞ்சம் இது வரும்ல.
இது இந்த ரேட்டு விலை பற்றிங்களா?
ஆ, அதை எடுத்துக்கலாம்.
ஓ.
வேறு.
மசாலா டீயா?
ജസ്റ്റ് பார்க்கலாம். എന്തിനാ ഉള്ളിൽ പോകാൻ പറഞ്ഞു? എന്തിനാ ഉള്ളിൽ പോകാൻ പറഞ്ഞു?
ഉള്ളിലേക്ക് എല്ലാം സീൽ വെച്ചിട്ടാ പോകുന്നത്. 7 മണിക്ക് ശേഷം.
ആ, അവിടെ ആരും ഇല്ല.
ഏത് വണ്ടിയാണ് അത് അങ്ങനെ പറഞ്ഞിട്ട് കാര്യമില്ല.
ഞങ്ങൾ പോയി നിങ്ങൾ എടുത്തിട്ട് പോയാൽ നിങ്ങൾ
സീല്, എനിക്ക് സീല് വേണം.
അത്രേ ഉള്ളോ?
അത്രയാണ്. എനിക്ക് സീല് വേണം, എനിക്ക് സീല് വേണം.
ആ,
രണ്ടാമത് അത് നിങ്ങൾ പോയോ പോയില്ലെന്ന് അറിയത്തില്ല. എനിക്ക് അവിടെ ചായപ്പൊടി മേടിക്കുവോ മേടിക്കുവോ നിങ്ങൾ അങ്ങനെ പറഞ്ഞില്ല.
അതൊന്നും അറിയില്ല.
എനിക്ക് ഈ സീല് ഇല്ലാതെ രണ്ടാമത്തെ ആദ്യം 7:30-ക്ക് ശേഷം ഒരു വണ്ടിയും കയറ്റി വിടും.
ഓ, ശരി.
ശരിയാണ്.
ആ.
3840.
നിങ്ങൾ മേടിക്കുവോ മേടിക്കാതിരിക്കുവോ അത് നിങ്ങളുടെ ഇഷ്ടമാണ്.
சரி.
എനിക്ക് തലം പിടിക്കാൻ ഈ സീല് നിങ്ങൾ നേരം കഴിയുന്നേക്ക് അങ്ങനെ 7 മണിക്ക് ശേഷം ഒരു വണ്ടി, ഏത് വണ്ടിയായാലും 7 മണിക്ക് ശേഷം ഒരു വണ്ടി കയറ്റണം. ചായക്ക് പോകുന്നത് ഒരു
நாம் அந்த மலை தாண்டி தான் போக போகிறோமா?
எந்த மலை?
அந்த மலையை.
அந்த மலை கீழே தான் போகும்.
அந்த மலை கீழே தான்.
அந்த மலை கீழே.
ஓகே ஓகே, அந்த மலை கீழே தான் போக போகிறோம். இந்த ஜீப்பு ஆடுற ஆடுறத என் ஃபோனு காலியாயிரும் போல இருக்கு.
ஓகே, போனாலே
அண்ணன் சொன்ன மாடு இது என்ன சொன்னீங்க? அந்த எடுக்கிறோம் பாருங்க, அவர் ஆசைக்காக. மலர்ண்ணா இல்லை பேசிட்டே வருவீங்க, பேச்சாளர் நீங்கள் நைஸாக அடுத்த பேசி பேசுறீங்க, பேசவே மாட்டேங்க யாருமே. அந்த மாதிரி.
நீங்கள் இப்போ அங்கே போகணுமே, சார்ஜ் காலி ஆயிரும். நீங்கள் போய் எடுக்க முடியாமல் தான் இருக்க போறீங்க. பாருங்க, முக்கியமான இடத்த எடுக்க முடியாமல் போகும்.
இருக்கு இருக்கு. நண்பர்களே, கரடு முரடான பாதையில் வந்து இப்போ தான் நாங்கள் தொடங்கியிருக்கோம் பாருங்கள். வந்ததே அப்படி தான் இருந்துச்சு, அதை விட மோசமாக இருக்குது. இந்த வீடியோ கேம்லாம் நான் சொல்லுவாங்க ஆஃப் ரோடு ஆஃப் ரோடுன்னு, அந்த ஆஃப் ரோடு வாங்க பார்க்குறோம். Off road driving, off road driving.
மாத்திரை.
ஓ, ஃபால்ஸ் ஒன்று வந்திருக்கா?
சைக்கிள் பழைய கணக்கு கொடுத்துட்டாரு. யூனியன் சைக்கிள் ரெண்டு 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 மாத்திரை. ரேபிட் டிஎஸ்ஆர்.
வெற்றி நிப்பாட்டி போயிட்டு வரோமா? ஆ
இந்த தண்ணி இல்லை, இது தண்ணி தான்.
நிப்பாட்டுவோமா வெற்றி? வா வா வாங்க. ஆமாம், ஆ நிப்பாட்டுங்க. சரியாட்டம். ஜீப் அப்படியே பார்க் பண்ணி இறங்க போகிறோம்.
ரமேஷ் போட்டோ எடுங்க ரமேஷ்.
ஆ
போட்டோ எடுங்க. நான் ஒன்றுமே எடுக்காம வரேன், நீங்கள் இருக்கீங்க.
இது வீடியோ திறந்துட்டா?
வேறு கம்பெனி தான் இருக்கும்.
கண்டிப்பாக.
ம்.
ஆ
போட்டோ எடுங்க அப்படி. இல்லாட்டி அவர் சும்மா தானே இருக்காரு, அவரே
இல்லை அப்படி ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படி.
வாங்க, அண்ணன் கொடுங்க, அவர் எடுப்பார்.
Vitamin D3 60K. D3 60K.
ஏன் தண்ணி குடிக்கிற அளவுக்கு தெளிவாக இருக்கு பாருங்க.
நல்லா இருக்கு.
ஆ தண்ணி எவ்வளோ?
ஓ பாட்டில் தண்ணி குடிக்கிற தண்ணி தான்.
ஆ
வந்து அவர்கிட்ட போனை கொடுங்க, ரெண்டு போட்டோ எடுக்கட்டும். இங்கிட்ட எடுக்கிறீங்க. இப்படி நில்லுங்க ரமேஷ். நீங்க
நல்ல வேலை கம்மி கம்மியாக சாப்பிட்டீங்க. 4 இட்லி, ஒரு பொங்கல், 2 வடை சாப்பிட்டீங்க எல்லாருமே.
யாரு?
நான் மட்டும் தான் 2 புரோட்டா சாப்பிட்டு வந்தேன்.
மூணு இட்லி தான் சாப்பிட்டோம்.
ஏன் இது நல்லா பராமரிக்கலாமே கேரளா கவர்மெண்ட். மேகமலை எனக்கு ஒரு இதோட நல்லா இருந்துச்சு. ஆனால் இது மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ரோடெல்லாம் போட்டாங்க. முன்ன மாதிரி ஜீப்பு வாடகைக்கு போனது தான், இப்போ நம்ம காரே போவோம்.
ஆ, ஏன் பண்ண மாட்டேங்க?
மண்ணு பேக் பண்ணலாம், மண்ணு பேக் பண்ணலாம்,
ஆ? ஆ ஆ ஆ.
மண்ணு பேக் பண்ணலாம். ஜீப்பு ஆடுது, நாங்களும் ஆடுறோம். இதுக்கு மேலே என் ஃபோனை பாதுகாத்தே ஆகணும். எல்லாம் ஃபோனும் நானும் சேர்ந்து கீழே விழுந்துடும்.
கையில் வேணுமா?
அப்பா வந்த பாதையை பாருங்க,
பாக்கெட்
இவ்வளோ மோசமாக இருக்குது.
கீழே கீழே இருக்கு, கீழே இருக்கு, மேட்ல இருக்கு.
கீழே நான் தான் போட்டேன்.
அவருக்கு தைலம்
இந்த முனியில தான் பிடிப்பாங்க.
எந்த எடுப்பானுங்க?
ம்.
எந்த எடுப்பானுங்க? ரெண்டாவது தான் மூணாவது வந்து
இந்த வாரம் தான் அடிச்சு போயிட்டாங்க அவங்க உள்ள. ம் ம். கோயிலுக்குள்ளே ஃபோனு கொண்டு வரக்கூடாதுன்னு அங்கே இதில் சொன்னாங்க பழனியில். அதுக்குன்னு தனியாக கவுண்டர்லாம் போட்டுருக்காங்க.
கேமராக்கு முன்னாடி நின்று செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க.
ஆ, அங்கே கேமரா அதுக்கு முன்னாடி வந்து செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க மேலே எல்லாம். நாங்கள் பவ்யமாக அங்கே கொடுத்துட்டு போகிறோம்.
ரெண்டு ரெண்டா இருக்காது.
ம்.
டக்கு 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 டக்குன்னு வச்சு நசிக்கிட்டே இருந்து அள்ளி போட்டேன் கூடையில.
இதெல்லாம் அனுப்பி விட்றது. ஏற்கனவே கட் பண்ணிருக்காங்க பாரு. இந்த பாரு. கட் பண்ணாங்க.
எல்லாம் பார்த்து பார்த்து தான் எடுக்கிறாங்க. பார்த்து பார்த்து கட் பண்றாங்க.
ஆ.